என்ன இந்த கைலாசத்தை இன்னும் காணா? நான் ஊருக்கு வேற போகணும், இப்படி பண்றானே. அட வாப்பா கைலாசா, ஏன் இவ்வளவு லேட்டு? பாக்குறது நைட் வாட்ச்மேன் வேலை, என்னமோ மிட் நைட் வாட்ச்மேன் வேலை பாக்குற மாதிரி இவ்வளவு லேட்டா வர்றீங்க. வேலையில ஒரு சின்சியாரிட்டி வேண்டாமா?
பொல்லாத வேலை பாக்குறது, பணம் காக்குற வேலை. இதுல என்ன சின்சாரிட்டி? ஏன் லேட்னு போனா இது கேட்க போதா?
அட அது இல்லப்பா, 3 நாள் லீவ் போட்டிருக்கேன், நான் ஊருக்கு போகணும்பா.
ஊருக்கு எதுக்கு?
என் மாமனார் செத்து போயிட்டாருப்பா. பணத்தை தூக்குறதுக்குள்ள நான் ஆட்டியாம்பட்டி போயாகணும்.
அங்கேயும் பணத்தை பார்க்கத்தான் போறியா? உன் நிலைமைய பத்தியா? ஆமா, இன்னைக்கு ஏதாவது புது பணம் வந்திருக்கா?
நேத்து ரயில் ஆக்சிடென்ட்ல 30 பணம் வந்திருக்கு, பிரைவேட் ஆக்சிடென்ட்ல ஒரு பணம் வந்திருக்கு.
இது ஆம்பளை தானே பொம்பளை தானே?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. பாதிய போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சாச்சு, மீதி பணத்தை துணியோட உள்ள போட்டிருக்காங்க.
துணியோட இருக்கா? சரி நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா.
இந்த இதை பிடி, இந்த சாவி வச்சுக்கோ.
போடு.
பத்திரம் பத்திரம்.
ஆமா, இது ரிசர்வ் பேங்க் கஜானா, இதை திருடிட்டு போயிடுறாங்க. போடா போ போ.
அப்ப நான் போயிட்டு வரட்டா?
என்னது சிரிக்கிறான்? சிரிச்சுக்கிட்டே செத்து போயிட்டானா? அட அனாத நாயே, அருணாக்குடி கூட போடல, இதுக்கெல்லாம் சிரிப்பு வேண்டியதா இருக்கா? சட்டை போட்டிருக்கான். மகராசன் 2 ரூபாய் வச்சிருக்கானே, டீ குடிக்காச்சு. பிரைவேட் ஆக்சிடென்ட் இது எப்படி இங்க வந்துச்சு?
அங்க கொசுக்கடி தாங்க முடியல சார், அதான் நான் இங்க வந்து படுத்துட்டேன்.
யார் பேசுறது? யார் பேசுறது? யார் பேசுறது?
நான் தான்.
ஐயோ பேயி! ஐயோ பொண்ணு பேசுது.
டேய், நான் போன இல்ல மனுஷன்.
நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
அது ஒரு சோக கதை.
பிளாஷ்பேக்கா?
பிளாஸ் கட்டு. நான் என் பொண்டாட்டி புள்ள 3 பேரும் டாக்ஸில போயிட்டு இருந்தோம். என் டாக்ஸி இன்னொரு கார்ல மோதி நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன். அந்த சமயம் பார்த்து அந்த காருக்காரங்கிட்ட என் பொண்டாட்டி பேரம் பேசி 50,000 ரூபாய் வாங்கிட்டான். மயக்கம் தெளியறதுக்குள்ள போலீஸ் என்ன இங்க கொண்டு வந்து போட்டுருச்சு.
அப்பா குடும்பத்தோட சேர்ந்து 50,000 சீட்டிங் பண்ணிருக்கீங்க.
அது நான் இல்ல சார், என் ஒய்ஃப். தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்து போச்சு. என்ன வெளியே விட்டீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபாய் பணம் வாங்கி தர்றேன்.
லஞ்சமா? என்ன பார்த்தா அவ்வளவு கேவலமான ஆளு தெரியுதா?
இல்லைங்க சார், உங்களை பார்த்தா கேவலமான ஆள் மாதிரி தெரியலீங்க சார், பெரிய பிச்சைக்கார மாதிரி தெரியுதுங்க சார். ஆமாங்க சார், நீங்க அந்த பணத்துக்கிட்ட 2 ரூபாய் எடுத்து பாக்கெட்ல விட்டீங்களே, அப்பவே உங்க ரேஞ்ச் என்னன்னு தெரிஞ்சு போச்சுங்க சார்.
அது டிப்ஸ்.
நான் கொடுக்கறதே டிப்ஸா வச்சுக்கோங்க, டொனேஷனா வச்சுக்கோங்க, அன்பளிப்பா வச்சுக்கோங்க, எப்படியாவது ஒரு பேர்ல வச்சுக்கிட்டு என்ன வெளியே விடுங்க சார். நான் தாங்க முடியல சார்.
நோ நோ, இப்ப என் கஸ்டடியில இருக்கீங்க. இன்னும் 3 டேஸ் கழிச்சு தான் வெளியே போக முடியும்.
அது என்ன 3 டேஸ்?
டெல்லியில இருந்து மினிஸ்டர் இந்த பணங்கள்லாம் சுத்தி பார்க்க வராரு.
ஏண்டா இது என்ன பொருள் காட்சியா சுத்தி பாக்குறதுக்கு?
அது இல்ல, ரயில் ஆக்சிடென்ட் ஆச்சுல, எத்தனை போனது, எத்தனை கை கால் போனது, இதுக்கெல்லாம் பணம் கொடுக்கணும்ல, அதுக்கு வராரு.
அதுக்கு எனக்கு என்னடா சம்பந்தம்?
இங்க ஒண்ணு குறைஞ்சாலும் ஏன் வேலை போயிருப்பேன்?
ஆமா, பெரிய கலெக்டர் வேலை, 4 புணங்களுக்கு நடுவு நிக்கிற வேலை. நீ இங்க நின்னா என்ன, சுடுகாட்டுல நின்னா ரெண்டு ஒண்ணுதான்.
அதுக்காக இல்லங்க, இந்த ரயில்வே லிஸ்ட்ல உங்களை சேர்த்துட்டேன்னா 1,00,000 ரூபாய் கிடைக்கும். ஆளு பாதி பாதி எடுத்துக்கிருவோம்.
ஓ, நீ டபுள் கேம் யூஸ் பண்றியா?
ஆமா.
அதெல்லாம் ஓகே. நடிக்கிறது ஈஸிடா, ஆனா போன மாதிரி நடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
சரி, யார் வேணாம், படுங்க படுங்க படுங்க.
எங்க எங்க எங்க? சரி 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 சரி.
டேய், யாரா நீ?
போனோம்.
எங்கடா போயிட்டு வர்ற?
போர் அடிச்சது, அப்படியே வெளில போட்டு வரேன்.
போர் அடிச்சது வெளியே போயிட்டு வர்றியா? ஏண்டா இங்க என்னடா நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியல. நினைச்சா எந்திரிச்சு போறீங்க, நினைச்சா எந்திரிச்சு வர்றீங்க. டேய்
ஏய் ஏய் ஓட்ட பையன், ஏய் ஏய் எங்க? ஏய் எங்க எங்க?
என்னடா என்ன ஆமாண்டா, இந்த படுத்திருக்கான்டா.
இங்க ஒருத்தன் வந்தானா?
கேட்டா போனாங்கறான். எங்கடா போயிட்டு வந்தேன்னா வாக்கிங் போயிட்டு வர்றாங்கறான். டேய், எனக்கு இங்க இருக்கிறதுக்கே வயித்த கலக்குதுடா.
அது ஒண்ணும் இல்லங்க, இவன் பக்கத்து வார்டுல இருக்கான். இவனுக்கு கேன்சர். டாக்டர் ஒரு மாசத்துல செத்து போயிரும்னு சொல்லிட்டாரு. குணமானதுக்கு அப்புறம் எப்படி இருப்பான்னு ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான்.
ஏன்டா ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு மிலிட்டரியா ஸ்கூலாடா? முதல்ல அவனை எழுப்பி கூட்டிட்டு போடா, யாராவது போஸ்ட்மார்ட்டம் பண்ண போறாங்க.
டேய் பேச்சு முத்து, நீ சாகல, இந்திரி இந்திரி போ.
அசல் புணமே தான்டா.
பாய் சார், இவனை கயிறு எடுத்து பெட்ல கட்டி போடு போ.
சரிங்க.
வணக்கம் டாக்டர்.
கைலாசம், தாண்டவராயன் சம்சாரம் பாடியை வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சா?
அப்படியா? கொஞ்சம் நீங்க எல்லாம் இருங்க, கொஞ்சம் வாங்க சார். இந்த ரயில் பணங்கள்லாம் வந்துச்சுல, அதுல கலந்து மிஸ் ஆகி போச்சு சார்.
என்னய்யா இப்ப அந்த அம்மா போலீஸ் போனா நம்ம மாட்டிக்கிறோமே, என்ன பண்றது?
அறுக்கிற ஆயத்தோட வந்திருக்கேன், பாடி அறுத்தலாமா?
அட பாவிங்களா, ஏமாந்தா அறுத்துருவானு போல் இருக்கே.
யோ நீ போயா, நான் சொல்றேன்.
மினிஸ்டர் வர்ற நேரமாச்சு, இப்ப என்னையா பண்றது?
ஏற்கனவே போஸ்ட்மார்ட்டம் பண்ணது 4 பணம் இருக்கு சார், அதுல ஒண்ணு தூக்கி கொடுத்து விட்டுருங்க.
எதையாவது ஒண்ணு பண்ணி தொலை, இல்லைன்னா நான் மாட்டிக்கிடுவேன்.
ஏயா, எங்க அக்கா பொண்ணு புருஷன் போன துக்கத்துல இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரட்டா பேசுறீங்க. எதா இருந்தாலும் ஓபனா பேசுங்கய்யா. எங்க சவுதி அரேபியாவுல எல்லாமே ஓபன் தான்
சார். உங்களுக்கு தாண்டவராயன் பாடி தானே வேணும்?
ஆமா,
உங்களுக்கு கிடைக்கும். What boy?
Yes sir.
Sir, அது எத்தனை நம்பர் பணம்?
4.
அதை தூக்கி கொடுத்து விடு.
ஆஸ்பத்திரியில மிரட்டினா தான் வேலை நடக்குது.
ஆமா ஆமா,
வாங்க. நல்ல வேளை என்ன காப்பாத்திட்ட, thanks.
Thanks இருக்கட்டும். ஒரு 100 ரூபா கொடுங்க.
எதுக்கு?
கொடுங்க, இல்லாட்டி சொல்லிவிடுவேன்.
கலெக்ஷனே 100 ரூபா தான், உன்னோட தொல்லையா போச்சு.
அப்பா ஒரு ஆப்பு காச்சு.
டேய், இது உனக்கே நல்லா இருக்காடா? எவனோ ஒரு அனாதை பையன் பணத்தை எடுத்து கொடுக்க போறேன், அதை என் பொண்டாட்டி நான் நினைச்சிட்டு கட்டி புடிச்சிட்டு ஓன்னு அழ போறான். இதெல்லாம் எனக்கு தேவையாடா?
செத்த மாதிரி நடிச்சு சீட்டிங் பண்ணல, அப்ப நினைச்சிருக்கணும்.
டேய், நேரம் பார்த்து பழி வாங்குறியா? நான் இப்பவே இங்கிருந்து எஸ்கேப் ஆகி போய் நடந்த உண்மையெல்லாம் என் பொண்டாட்டி கிட்ட சொல்ல போறேன்டா.
இங்க பாருங்க, என்ன மாரி நீங்க போனீங்க குடும்பத்தோட கூண்டுல ஏத்திருவேன். Be careful.
B கேர்ஃபுல்லா. கண்ட கண்ட நாயெல்லாம் என்ன பிளாக் மெயில் பண்ணுது. நான் பெத்த புள்ளையே என்ன மண்டையில் அடிக்கலன்னா எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா? ஹலோ, டைம் என்ன சார்? கடிகாரம் இல்ல சார், நீங்க படுங்க சார். சும்மா என்னென்னமோ பேசிட்டு. ஐயோ, இப்ப பேசுனது பணமல்ல.
அடச்சே. ஓ ஐ, இந்த சினிமாவெல்லாம் டான்ஸ் ஆடுவாங்க அந்த ஜோதி மீனாவா?
ஆமா.
ஐ ஐ ஐ, நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
ட்ரெயின்ல போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
இந்த பணமெல்லாம் யாருங்க?
என் கூட ஆட குரூப் டான்சர்ஸ்.
மொத்தமா கவர்ந்துட்டீங்களா? என்னங்க, நீங்க உயிரோடு இருக்கும்போது உங்ககிட்ட நான் பேசணும் பழகணும் என்னென்னலாமோ நினைச்சிருந்தேங்க. இப்படி பணமா வந்துட்டீங்களே. ஏங்க, இப்போவாது கடவுள் நம்மள ஒன்னா சேர்த்து வச்சுட்டானுங்களேங்க. பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது,
பாத்திரங்களுக்கு ஓட்டை இடைக்கிறது.
யோ ஈயம் பூசுறவரே,
நான் தாங்க.
எது எதுக்கு ஈயம் பூசுவ?
பாத்திரங்களுக்கு பூசுவனுங்க. ஐயா பிரியப்பட்ட உங்களுக்கு பூசுவனுங்க.
எனக்கு வேண்டாம். அண்டாவுக்கு ஈயம் பூச எவ்வளவு ஆகும்?
அண்டாவுன்னா என்ன சைஸுங்க?
இந்த தம்பி சைஸ்ன்னு வச்சுக்கோங்க.
இவன் சைஸுங்களா? பெரிய அண்டா. அப்ப 25 ரூபா கொடுங்க.
மூணு அண்டாவுக்கு?
ஐயோ, 3 அண்டாவா? அப்ப 75 ரூபா கொடுங்க.
பாத்தீங்களா மாமா, நான் சேர்ந்த ராசிய?
வியாபார ராசிடா.
சரி, மூணு அண்டாவுக்கு பூசுறனே, கிடைச்சும் கிடையாதா?
டிடக்ஷன்னா ஏண்டா, நான் என்ன கதர் கடையா வச்சிருக்கேன்?
அதான் தள்ளுபடி. ஆனா அந்த கொசுறு கொடுப்பாங்களே.
கொசுரா? ஓ, இந்த மளிகை கடையில மொத்தமா ஜாமான் வாங்கினா கடைசியில கொஞ்சம் உடச்சல் கொடுப்பாங்களே. எச்சிக்கல நாயிடா.
யார சொல்ற?
இந்த நாயை சொன்னங்க. நான் உங்களை செல்லுவேன்னா நீங்க அழகு சுந்தரமாச்சே. ஏங்க 3 அண்டா பூசுறீங்க, ஒரு குண்டா இருந்தா கொடுங்க, நான் பூசி தர்றேன்.
குண்டாவா? இரு வர்றேன்.
டேய் வடச்சடி தலையா, அடுப்பத்தவை.
டேய் ஒழுங்கா ஊதுடா.
டேய், நான் என்ன டம்ளர் கையும் பூச போறேன்? பூச போறது பெரிய அண்டாடா. என்ன இவ்வளவு ஒண்ணு கறி போட்டுறீங்க? மூட்டையோட எடுத்து போட்டா.
போடுறா.
டேய், இப்ப அண்டா வரப்போகுது. இது வரைக்கும் நான் பெரிய சைஸ் அண்டாவுக்கு ஈயம் பூசுனது இல்ல. நான் அண்டாவுக்குள்ள ஈயத்தை எடுத்துட்டு உள்ள போன உடனே இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். ஏன்னா ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா?
ஆமா ஆமா.
என்னையா அது?
குண்டா.
அண்டாங்க.
முதல்ல இத பூசு, இத வர்ற.
இந்தா இத பூசு. அண்டாங்க.
இந்த இருக்குல்ல அண்டா.
இது அண்டாவா?
புரியாதவனா இருக்கிய. அண்டாவை அடகு வச்ச ரசீது.
அதை ஏன்டா என்கிட்ட கொண்டு வந்த?
அடுத்த வருஷம் திருப்பிடுவேன், நீயே வந்து பூசி கொடு.
அடுத்த வருஷம் அது வரைக்கும் நான் இந்த குடிசுக்குள்ளே உட்கார்ந்திருக்கணும்.
அதுவோ இஷ்டம்.
இதுல நக்கல் வேறயா? அடுத்த வருஷம் நீ எப்படி மூட்டுவ?
அறுவடை பண்ணிருவல்ல.
ஐயோ, தஞ்சாவூர்ல 5000 ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணையார் இவரு. அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு. பிச்சைக்கார நாயே, உன் மூஞ்சிய பார்க்கும் போதே எனக்கு தெரியும்டா, உன் குடும்பத்திலிருந்தே மொத்தம் இந்த ஒரு குண்டாத்தான். அதுவும் நீ பிச்சை எடுக்க வச்சிருக்க. அதுவும் ஈயம் பூசி தான் பிச்சை எடுப்பியா?
நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா. 10 ரூபா வச்சிருந்தேன்டா என் பிள்ளைங்களுக்கு நாஸ்டா வாங்கி கொடுக்க. அவன் உன் குண்டாவுக்கு ஈயம் வாங்கி செலவழிச்சிட்டேன்டா. டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். படுக்க வைங்கடா.
ஐயோ, என்ன விட்டுருங்களே, விட்டுருங்களே, என்ன விட்டுருங்களே, விட்டுருங்க. எரியுதே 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 எரியுதே.
காலங்காத்தால எங்களை பழி வாங்குறீல்ல, ரொம்ப அம்சமா இருக்கிற. இப்படியே போ, உன்னை வீட்லயும் சேர்க்க மாட்டாங்க, ஊருக்குள்ளேயும் சேர்க்க மாட்டாங்க. நாய் கண்டா விடவே விடாது. ஓடி போய் சுடுகாட்டுல படுத்துக்க. அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே ஈயத்தை உன் சமாதியில வந்து பூசுற. போடா.
புலி.
அப்படி வாடி.
இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, வீட்டுக்கு வந்துட்டு போங்களேன். வாங்க.
இந்த நாய்க்கு எங்க இங்க வந்தது?
மாமா நீங்க மாட்டிக்கிட்டீங்க.
நான் நல்லா தாண்டா மாட்டிட்டேன்.
இதான் எங்க வீடு, உள்ள வாங்க.
இந்த ஆட்டத்துக்கு நான் வரல.
அதெல்லாம் இல்ல, மாட்டுதான்.
இவன் என் தம்பி அழகு.
இவங்க பூ விக்கிறவங்களா?
இல்ல, மீன் விக்கிறாங்க. நீங்க வாங்க.
இது என் புருஷ செருப்பாட்டம் இருக்கு.
இல்ல இல்ல, இது நான் கட்டிக்க போற மாமனோடது.
ஆஹா. ஐயோ, இது என் புருஷ சட்டை மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல, இதுவும் நான் கட்டிக்க போற மாமனோடது.
ஆஹா.
வாங்க. ஏங்க, யார் வந்திருக்காங்க பாருங்க.
யாரு?
வீட்டுக்கு வந்தவங்களுக்கு வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
திரும்பி பாருங்க. இது என் சிநேகிதி, அது அவங்க தங்கச்சி.
அக்கா, இவர் முகத்துல சோப்பு நுர மட்டும் இல்லன்னா நம்ம மாமா தான்க்கா.
இல்ல இல்ல, எங்க மாமா.
ஏண்டி கூறு கட்டு விட, உன் சிநேகிதிகளை தெருவிலேயே பேசி அனுப்ப வேண்டியதானே? ஏண்டி வீட்டுக்குள்ள கூட்டி வந்து பூ டென்ஷன் பண்ற?
குரல் கூட என் புருஷன் குரலாட்டமே இருக்கு.
இதுல ஏதோ குழப்பம் இருக்கு. காலையில தானே சேவிங் பண்ணாரு, இப்ப எதுக்கு சோப்பு?
நீங்களா?
ஆமா, நானே தான்.
மாமா நீங்களா?
ஆமாண்டி, நான் தான். அக்காளுக்கு தங்கச்சி தனித்தனியா சொல்லணுமா?
உங்களை எங்க
ஏறிட்டாரு.
Supplier, come the side. A man, ஹோட்டல்ல டிவி இருக்கா?
இல்லைங்க.
ரேடியோவாவது இருக்கா? ரேடியோவும் இல்லையா? ஐயோ, நான் எப்படியா கிரிக்கெட் ஸ்கோர் தெரிஞ்சுக்கிறது? ஏ மேன், ஸ்கோராவது தெரியுமா?
தெரியாதுங்களே.
ஸ்கோரும் தெரியாதா? ஏ வில்லேஜ் மேன், உனக்காவது ஸ்கோர் என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
That's why I don't like fools. Bloody fools. Nonsense.
பாரதேசி நாயே, வீட்டுல திங்கறதுக்கு சோறு இருக்காடா?
இல்லைங்க.
அப்புறம் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும்? இங்க எதுக்குடா வந்த?
டீ சாப்பிட.
பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க? ஏடா ஏண்டா?
90 பைசா.
90 பைசா. சிங்கிள் டீ எவ்வளவுடா?
1 ரூபா.
ஒரு டீக்கே 10 பைசா கம்மியா இருக்கு. 90 பைசாவுக்கு என்ன முக்கா டீ குடுப்பானா? எடுத்துட்டு வாடா. டேய், இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது. யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு ஓடி போயிடணும். போடா. வாடா இங்க குடிடா. இதெல்லாம் என்ன தலைன்னு வச்சிட்டு இருக்கீங்க? நாளைக்கே போய் கொல்லிக்கட்டி எடுத்து வச்சு இதெல்லாம் கறிக்கிறேன். என்ன ஓடி போயிரு.
Bloody nonsense.
என்னையா சாப்பிடுற?
எனக்கு 2 இட்லி போதுங்க.
2 இட்லியா? உனக்கு 2 இட்லி தானே?
எனக்கு 10 இட்லி 6 தோசை. அவிச்ச முட்டை இருக்கா?
இல்லையே.
கொண்டாந்து கொடுங்க, அவிச்சுக்குவான்.
இல்ல நானே அவிச்சு கொண்டாந்துறேன்.
சீக்கிரம் போங்க.
இப்ப கொண்டாந்துறேன் சார்.
வேற என்ன இருக்கா? அதான் கொண்டாங்க.
கொண்டாந்துறேன் சார்.
ஏண்டா நாளைக்கெல்லாம் நீ சாப்பிடவே மாட்டியா?
இங்க பாருங்க, கண்ணு வைக்காதீங்க, அப்புறம் கண்ணி எங்க அக்கா சொல்லிடுவேன்.
என்னடா எப்ப பார்த்தாலும் கண்ணி கழிலன்னு சொல்ற? அதுக்கு ஒரு கெடு வச்சிருக்கியா? சொல்றேன், இன்னைக்கு நான் கழிச்சிடுறேன். சார் சட்னி.
2 இட்லி சட்னி கிடையாதுயா. இங்க சாப்பிடுங்க சட்னி இல்லைங்க, சாம்பாரா சார்?
சார். கொஞ்சம் சாம்பாராவது போடுங்க.
இந்த சும்மா சாப்பிட்டு தொலையா சார்.
சார் வெறும் இட்லி எப்படி சார் சாப்பிடுறது?
இந்த கோழி ரோஸ்ட் சாப்பிடுங்க சார். இந்த மீனோட ரோஸ்ட் அதை விட நல்லா இருக்கும். இந்த கோழியோட லிவரை நெய்யில வறுத்து அப்படியே
இளநி தலையா. நானும் பாக்குறேன், இந்த ஹோட்டல்ல மட்டும் இல்லடா, எல்லா ஹோட்டலும் இதே தான்டா செய்யறீங்க. 2 இட்லி வாங்கினா ரொம்ப கேவலமா நினைக்கிறீங்க, அதிகமா சாப்பிடணும் உளுந்து உளுந்து கவனிக்கிறீங்க. 100 தடவை அவனை சாரு சாருங்கிறிய, அந்த நாய் தின்னதுக்கு பில்லு நான் தான்டா கொடுக்கணும். 2ல 1 எனக்கு தெரிஞ்சாகணும். உங்க ஹோட்டல் முதலாளியை கூப்பிடுறா.
நான் தாங்க முதலாளி.
நீதான் முதலாளியா? சரி, சப்ளையர் பையங்களை கூப்பிடு.
அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க.
ஏன் உன் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா?
ஒரு வாரம் ஆன சாப்பாட்டை எல்லாம் அவங்க சாப்பிடுறது இல்ல சார்.
அப்ப நாங்க தான் சாப்பிடணுமா அதெல்லாம்?